பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
கர்நாடகா இன்னைக்கு RSS வந்து தனது நூற்றாண்டை கொண்டாடிட்டு இருக்கு அடி வச்சதுலேருந்து இந்தியா முழுக்க. பட் இப்ப RSS pan பண்ணணும், ஷாக்கா வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகால ஆளுகிற காங்கிரஸ் எம்எல்ஏக்கு அவங்க கட்சிக்காரங்க இப்ப பெரிய ஒரு வலுத்த குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. பட் இதே மல்லிகார்ஜுன கார்கே எப்படி RSS support பண்ணாருன்னு பிஜேபி தரப்புல இருந்து அமித் மால்வியா அவர்கள்லாம் தனது எக்ஸ் தளத்துல பகிர்றாங்க. இது என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு கர்நாடகால?
நீங்க கர்நாடகாவில் நடக்கிற அரசியல்னா அது RSS குறித்த அரசியல் இல்லை, RSS வைத்து காங்கிரஸ்குள்ள நடக்கிற உள் அரசியல். அதாவது RSS எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க நிந்தனை செய்கிறீர்களோ, RSS எவ்வளோக்கு எவ்வளோ திட்டுகிறீர்களோ, கர்நாடகா காங்கிரஸ் தலைவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, ராகுல் காந்தியை நாம் குஷிப்படுத்த முடியும், ராகுல் காந்தியை நம்ம சந்தோஷப்படுத்திட்டேன்னா ராகுல் காந்தி கிட்ட காமிக்கணும், உங்களுக்கு RSS எதிர்த்து ஏதாவது செய்யணும்னு நாங்க தான் இருக்கோம், அதனால என்ன முதல்வராக்குங்க. சித்தராமையாவை நாத்துறதுக்கான பெரிய இது நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, 2 வருஷம் ஆப்புறது நவம்பர் வந்துச்சுன்னா, அப்போ 2023 தேர்தலுக்கு பிறகு ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததாக சொல்றாங்க. 2.5 வருஷம் அவர் சித்தராமையா முதல்வராக நீடிப்பார். அதற்கு பிறகு கர்நாடகாவோட இப்போ காங்கிரஸ் தலைவராகவும் அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் இருக்கும் DK சிவகுமாருக்கு அவர் ஹேண்ட் ஓவர் பண்ணுவார் அப்படின்னு அப்போ பேசப்பட்டது. அதை பற்றி தகவல் வந்தது. ஆனால் சித்தராமையா தொடர்ந்து சொல்கிறார், அது மாதிரி அக்ரிமெண்ட்டே கிடையாது, எந்த மாதிரி ரொட்டேஷனே கிடையாது, நான் தொடர்ந்து 5 வருடம் இருப்பேன், அவர்கிட்ட அதிகமாக எம்எல்ஏஸ் இருக்காங்க அப்படின்னு ஒரு இது கருத்து சொல்லிட்டே இருக்கார் அவர். இதுல 2 குரூப் இருக்குது. DK சிவகுமாருக்கு ஒரு குரூப் இருக்கு. DK சிவகுமாருக்கு உள்ளுக்குள்ள வருத்தம், கட்சிக்காக இவ்வளோ பண்றேன், காந்தி குடும்பத்துக்காக பண்றேன், தனி பிரியங்கா காந்தி எது வேணுமோ செஞ்சு கொடுக்குறேன், ராகுல் காந்தி எது வேணுமோ செஞ்சு கொடுக்குறேன், காங்கிரஸ் கட்சிக்கு வேற எங்கேயாவது செலவுக்கு என்ன தேவையோ அதை நிதி திரட்டி கொடுக்குறேன், எல்லாம் நான் பண்றேன், ஆனால் என்ன முதல்வருங்கிற இதுல இது பண்றது தப்பு அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு, வெளியில சொல்ல மாட்டேங்கிறார். அதால மேலிடம், காங்கிரஸ் மேலிடம் பிரியங்கா போல தலைவர்களுக்கெல்லாம் CK சிவகுமார் மேல ஒரு சிம்பத்தி இருக்குது, இவருக்கு சான்ஸ் கொடுக்கணும், ஏன்னா இவ்வளவு கட்சிக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் தனிப்பட்ட முறையில இவ்வளவு உழைச்சிருக்காரு, எது கேட்டாலும் எடுத்து எடுத்து கொடுக்குறாரு, எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு எடுத்து கொடுத்துட்டே இருக்காரு. அப்படி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது அவருக்கு எப்படி நம்ம அவரை ரிவார்டு பண்ணுவது அப்படின்னு ஒரு பக்கம். இதுல சித்தராமையா என்ன சொல்றாரு, அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு ஒண்ணு. இரண்டாவது, தன் பக்கம் தன் எம்எல்ஏஸ் எல்லாம் அமைச்சர்களையும் அப்பப்ப சந்திச்சு நீங்களும் பில்டப் பண்ணுங்கோ, இதுல ரெண்டு கருத்து வெளில வந்திருக்குங்க. என்ன கருத்துனா, ஒரு கருத்து சித்தராமையா என்ன சொல்றாரு, சும்மா யாரையும் சிஎம் உட்காத்திக்க முடியாது, யார் எம்எல்ஏஸ் யாருக்கிட்ட அதிகமாக சப்போர்ட் இருக்காங்களோ அவங்க தான் முதல்வர் ஆக முடியும். முதல்ல சொல்றாரு நான் 5 ஆண்டு காலம் இருப்பேன், அப்படி யாரையாவது மாத்தணும்னா அதிகமா எம்எல்ஏ உள்ள ஆள் தான் ஆகணும். இப்போ ஆல்ரெடி என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, 23 தேர்தல் பிறகு அவரோட எம்எல்ஏக்கள் அதிகம், அவங்க இவர் சப்போர்ட் பண்ணதுனால தான் அப்போயே சித்தராமையா கொடுக்க முடியாச்சு அப்படின்னு ஒரு கருத்தை திருப்பி திருப்பி வைக்கிறாரு. யாரு? சித்தராமையா. உங்கள்கிட்ட நம்பர் இல்லைன்னா சிஎம் ஆக முடியாது காங்கிரஸ்குள்ளேயே. இன்னொரு பக்கம் டி கே சிவகுமார் என்ன சொல்றாரு, இந்த நம்பர் கிம்பர் விஷயம்லாம் இல்லைங்க, காங்கிரஸ் மேலிடம் என்ன சொல்வதோ அதுதான். இப்படி இருக்கும் பொழுது தலித் தலைவர்கள், ஏன்னா இது வந்து கர்நாடகத்தில் தலித் தலைவர்கள் முதல்வர் ஆனது கிடையாது. ஸோ அதுல வருவது யாரு பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரா இருக்கார், துணை அமைச்சரா இருக்காரு தலித். அவர் ரொம்ப நாளா சொல்றாரு நமக்கு சான்ஸ் வரலையே அது. ஆனா அவர் டி கே சிவகுமார் மாதிரியோ சித்தராமையா மாதிரியோ அவ்வளவு நிதி திரட்டி காங்கிரஸ் குடும்பத்துக்கு கொடுக்க முடியாது. ஆனா அவருக்கு என்ன ஹோப்புன்னா அல்டிமேட்ல நம்மள தலித்து. இதுல சித்தராமையா என்ன நினைக்கிறாரு, அப்படி தன்னை பதவியிலேருந்து அகட்டி விட்டானா ராகுல் காந்தி, இல்ல டி கே சிவகுமாருக்கு நீ விட்டு கொடுக்கணும்னு சொன்னானா, அவர் இந்த பரமேஸ்வராவையோ சதீஷ் ஜர்கியோலியோ இந்த மாலை சில தலித் தலைவர்களை முன்னாடி வைக்கலான்னு அவர் முடிவு பண்ணிட்டார். ஒரு பக்கம் சித்தராமையா சொல்றாரு, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அதிகமாக ஆதரவு யாருக்கு தருகிறார்களோ அவர்தான் முதல்வர், நான் தொடர்ந்து முதல்வர், அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அவர் தான் முதல்வர். இன்னொரு பக்கம் டி கே சிவகுமார் என்ன சொல்றாரு, பாருங்க இதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஹைகமாண்ட் முடிவு அப்படின்னு அவர் ஹைகமாண்டையே நம்பிட்டு இருக்கார். அவர் சாமி சரணம்னு அப்படியே காந்தி குடும்பத்தையே பிடிச்சிட்டு இருக்கார், அவங்க பாதத்தை பிடிச்சிட்டு இருக்கார். இதுல பரமேஸ்வரபுர தலைவர் என்ன சொல்றார், அவர் டி கே நம்ம சித்தராமையா லைனை பிடிச்சிட்டார். இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, இங்க பாருங்க எம்எல்ஏ அதிகமாக தான் ஆக்குவாங்க, அப்படி யாராவது ஹைகமாண்ட் ஆக்கினா நம்ம என்ன பண்ண முடியும், ஹைகமாண்ட் அதனால தானே ஹைகமாண்ட் அப்படின்னு ஒரு கிண்டல் அடிக்கிறார் அவர். யாரு? பரமேஸ்வரா. அதனால தானே அது ஹைகமாண்டு. அதாவது என்ன, அப்படி யாராவது எம்எல்ஏ ஆதரவு இல்லாத யாரையா போட்டாங்கன்னா இது ஹைகமாண்டோட இதுவாகும், அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களது. இந்த மாதிரி ஒரு குழப்பம் நடந்துட்டு இருக்கு. இதற்கிடையே சித்தராமையா என்ன சொல்றாரு, நான் அமைச்சரவை மாற்றுறேன், பல அமைச்சர்களை நீக்கிவிட்டு புது அமைச்சரை கொண்டு வந்து இன்னும் எம்எல்ஏ தம் பக்கம் வச்சுக்க இழுத்துக்க பார்க்கிறாரு. இந்த குழப்பத்துல என்ன ஒரு புது விஷயம் பார்த்தீங்கன்னா, மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸோட தேசிய தலைவர், அவருக்கு வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா பல பதவிகள் கிடைத்தது. யூனியன் மினிஸ்டரா ஆனாரு, இப்ப காங்கிரஸ் தலைவர் ஆனாரு, லீடர் ஆஃப் ஆப்போசிஷனா இருந்திருக்காரு, கர்நாடகாவால ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்காரு, பல பதவிகள் வகித்திருக்காரு. ஆனா ஒரு பதவி அவர் கிடைக்கல, கர்நாடகா முதல்வர்.
நமக்கு இது கிடைக்காம இப்படி கிடைக்காம போயிடுச்சேன்னு அந்த வருத்தம் இருக்குது. ஆகையால் சரி நம்ம தான் ஆக முடியலன்னா நம்ம மகன் பிரியங்க் கார்கே ஆனா நல்லது இல்லை. அதனால இவர் நம்ம கர்கேவும் சரி அவர் மகன் பிரியங்க் கார்கேவும் எதை சொன்னா ராகுல் காந்தி ரொம்ப சந்தோஷப்படுவாரு, எதை சொன்னா பிரியங்கா காந்தி சந்தோஷப்படுவாங்க, எதை சொன்னா சோனியா காந்தி சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா பிரியங்கா கிட்ட நம்பர் கிடையாது, எம்எல்ஏஸ் அவர் பக்கம் இல்லை. பிரியங்க் கார்கே கிட்ட எம்எல்ஏஸ் கிடையாது. அவரு சித்தராமையா, டி கே சிவகுமார் இதுல இருந்து வெளியில தேர்ட் பார்ட்டி நம்ம தான், தேர்ட் பார்ட்டி நம்மளை இது பண்ணணும். அதனால எதை சொன்னா நம்ம தலைப்புச் செய்திகளில் இருப்போம், எதை சொன்னா ராகுல் காந்தி, ஏன்னா ராகுல் காந்தி ஊரெல்லாம் சுத்தின்னு இருக்காரு, சவுத் அமெரிக்காலாம் இருக்காரு. ஒருவேளை இந்த தலையங்கம் பார்த்தாவது ஹெட்லைன்ஸ் பார்த்தாவது நமக்கு நம்ம இருக்கோம்னு புரிஞ்சுப்பார் இல்ல. ஆகையால் எதை சொல்லலாம், இப்ப புதுசா ஒண்ணு சொல்றோம், RSS pan. ஆகையால் இந்த அரசியல் என்ன பார்த்தீங்கன்னா RSS pan பண்ணுவது பற்றி இல்லை. ஏன்னா பாருங்க, பேனுக்குன்னெல்லாம் பல எவ்வளவு முறை RSS pan ஆயிடுச்சு, அது கோர்ட் அதை நிராகரித்து திருப்பி அந்த ஆர்கனைசேஷன் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதை ஏன்னா பாருங்க, RSS வந்து சொன்னா என்னன்னா இது வந்து இவர் என்ன நமக்கு வேணுங்கிற ஓட்டு பேஸ் சரியா இருக்கும்னு, ஓட் பேங்க். ஆனா அதெல்லாம் கூட இல்லைங்க. நான் ரொம்ப அடிச்சு போட்டு உங்களுக்கு சொல்றேன், கர்நாடகா காங்கிரஸ் தலைவர்கள் எங்கள்கிட்ட கூறுவது என்னன்னா ஒண்ணுமே இல்லைங்க, யாரு எவ்வளோக்கு எவ்வளோ RSS மேல அர்ச்சனை பண்றோமோ அவ்வளோ நமக்கு காங்கிரஸ் ஹைகமாண்டோட இது கிடைக்கும், அருள் கிடைக்கும், நம்மளை முதல்வர் ஆக்கிடுவான். அதுல பிரியங்கா வந்து ரொம்ப முன்னாடி இருக்காரு. ஆனா ஒண்ணு நிச்சயம், இன்னொரு விஷயம் என்னன்னு நான் புரிஞ்சுக்கணும், ரொம்ப சீரியஸ் விஷயம் என்னன்னா, இந்த தலைவர்கள் அடிச்சுக்கிறாங்க பதவிக்கு. இதுல அடிச்சுக்கும் போது என்னன்னா, டி கே சிவகுமார் நடுவில் RSS அந்த பிரேயரை சொல்லி காமிச்சார். அதனால அப்ப டி கே சிவகுமார் RSS தொடர்பு இருக்குது அப்படின்னு பிரியங்கா கலப்பு விடுறாரு. அவர் சொல்றாரு பாருங்க, இது எப்படி கத்துண்டாரு, அது பாரத மாதாவோட அன்னைக்கு எப்படி அந்த பிரேயர் இவர் எப்படி கத்துட்டாரு. இவர் சொல்றாரு நான் போயிருக்கேனே, எல்லாம் போயிருக்கேனே, எல்லாம் பார்த்திருக்கேனே, இதுல என்ன? நீங்க ஆல் இந்தியால கூட பாத்தீங்கன்னா பல காங்கிரஸ் தலைவர்கள் பல RSS சாக்காக்கெல்லாம் போயிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் RSS என்னன்னு. இது ஒன்றும் இது இல்லை. அவர் என்ன சொல்லி காமிச்சார் அசம்பிளியில, பாருங்க எனக்கு எல்லாம் தெரியுங்க. அப்புறம் நடுவில் அவர் அயோத்தியா போனாரு, இந்த இதுல கும்பு மேலால நீராடினாரு, சாமி கும்பிட்டாரு, நன்னா இருந்ததுன்னாரு அரேஞ்ச்மெண்ட், யோகி நல்லா செஞ்சிருக்காருன்னாரு. சரி, இப்ப அவரை எப்படி அடிப்பது? சரி, நம்ம கொஞ்சம் RSS பத்தி சொல்லுவோம். அவர் ராமர் கோயிலை பத்தி நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காரு பிரியங்கருக்கு. அவ தகப்பனார் மல்லிகார்ஜுன் கார்கே. ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் சொன்னா ராகுல் காந்தி என்ன பாருங்க, ஒரு கவலை இல்லைங்க. காங்கிரஸ்க்கு என்ன ஆகுது, காங்கிரஸ் ஆட்சிக்கு என்ன ஆகுது, மக்களுக்கு என்ன ஆகுது, கர்நாடகா அரசுல என்ன நடக்குது, எதை பத்தி கவலை இல்லாம நடக்குது இந்த கூத்து.
கொடுத்த ப்ராமிஸை பண்ண முடியல. பிரியங்கா வந்து சொல்லிட்டு போனாங்க, இதெல்லாம் கொடு அதை கொடு, 5 ப்ராமிஸ்ன்னாங்க. அந்த ப்ராமிஸ் கொடுத்து திவால் ஆயிடுது. கர்நாடகா ட்ரெஷரியில் பணம் இல்லை. பணம் இல்லாததுனால எம்எல்ஏஸ் வேலை நடக்க மாட்டேங்குது. மக்கள் எல்லாம் காண வேலை நடக்கலைங்கிற அந்த வருத்தமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் ஒன்றுமே கவலைப்படாமல் எக்கேடு கட்டுப்பட்ட மக்கள், நம்ம முதல்வரான சரி, இந்த பாதையில தான் இவங்கெல்லாம் கிளம்பியிருக்காங்க. ஆனால் இது கேட்கறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. கர்நாடகா ஒரு நல்ல நடந்து கொண்டிருந்த ஒரு இதை மாநிலத்தை இப்படி கெடுத்துட்டாங்க. ஆர்எஸ்எஸ் இப்ப பாருங்க எப்படி சனாதன தர்மத்தை பத்தி ஏதாவது சொல்றது, அதை புரிஞ்சுட்டாங்களா புரியலையா, என்ன புரிஞ்சுட்டாங்க, அவங்க ஆன்மீகத்துல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஒரு ஆன்மீகம் நிறைந்த ஒரு பண்பாடு சனாதன தர்மத்தை ஏதாவது சொல்லி சரி இதுல அரசியல் நமக்கு ஆனா சரின்னு. இங்க பாருங்க, யாரெல்லாம் சனாதனம் அவங்க என்ன புரிஞ்சுட்டாங்களா? ஒண்ணும் இல்லை, அது மாதிரிதான் சரி சொல்லிட்டு போவோம். அப்படி சொன்னா சில பேர் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதை கண்டிப்பாங்கன்னு நினைச்சானா பேச மாட்டாங்க. அதாவது இப்ப தமிழ்நாட்டுல என்ன சனாதன தர்மத்தை சொன்னா நீங்க ஜாதி கொடுமைகள் பத்தி பேசுற மாதிரி ஒரு நெரேட்டிவ் இருக்குது. அது வேற. ஜாதி பேரை சொல்லி நடக்கிற கொடுமை அதை எல்லாரும் கண்டிப்பாங்க. அதுக்கு சனாதன தர்மத்துக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. கோர் வேல்யூஸ் இருக்கு பாருங்க, அது வேற விஷயம். ஆனா இவங்களுக்கு உண்மையோட சம்பந்தம் இல்லையே. ஏதாவது சொல்லணும், ஏதாவது திட்டணும், ஏதாவது இது பண்ணணும், மக்கள் மத்தியில ஒரு பரப்பு இருக்கணும், பரபரப்பு இருக்கணும், ராகுல் காந்தியை குஷி பண்ணணும். இதுதான் கர்நாடகாவோட உண்மை நிலவரம்.
காணொலியில இறுதியான கேள்வியா, பீகார் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. யாருக்கு எட்ஜா இருக்கு? ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் வந்து சூடு பிடிச்சிட்டே இருக்கு. யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
நீங்க பாக்குறீங்க, ஆல்ரெடி இடஒதுக்கீடு வச்சுட்டு என்ன நடந்துட்டு இருக்கு காங்கிரஸுக்கும் லாலு பிரசாத் கட்சிக்கும் நீங்க பாக்குறீங்க, ஆர்ஜேடிக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும். என்டிஏ தரப்புல பார்த்தீங்கன்னா அங்கேயும் சிக்கல்கள் இருந்தது. இருந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு ஒரு விதமாக சமாளிச்சுட்டாங்க. இந்த தரம் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சியும் ஜனதா தளம் யுனைடெட் நிதிஷ்குமார் தலைமையும் ஒன்னா ஒரே இது இடஒதுக்கீடு அவங்களுக்கு. இவங்க 101, அவங்க 101. அதுக்கு அடுத்தபடியாக சிராக் பாஸ்வான் கட்சிக்கு அதுக்கும் அதிக சீட்டு கொடுத்துருக்காங்க. மற்ற சின்ன கட்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அதிருப்தி இருக்கும், எங்களுக்கு 10 கிடைச்சிருக்கோம், 6 கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த என்டிஏ ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா இது வெறும் கட்சிகளோட கூட்டணி இல்லை, இது சமூக கூட்டணி. பல ஜாதிகள் பல இடங்களெல்லாம் சேர்க்கிற மாதிரி இது ஒரு கூட்டணி, என்டிஏ கூட்டணி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் லாலு பிரசாத் யாதவ் தேஜஸ்வி யாதவுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் சொல்றாங்க, போன தடவை 70 சீட்டு கொடுத்தீங்க 2020ல, ஆனா இந்த தடவை எப்படி 55 தருவேன்னு சொல்றீங்க?
லாலு பிரசாதும் சரி தேஜஸ்வி என்ன சொல்றாங்க காங்கிரஸ்ட, இங்க பாருங்க, நீங்க 70 வாங்கிட்டு 19 தான் ஜெயிச்சிங்க, எல்லா சீட்டும் நம்ம கோட்டை விட்டோம், இந்த மாதிரி நடக்கக்கூடாது, ஆகையால் நீங்க 50 55 வாங்கி பண்ணுங்க. இதுல ராகுல் காந்திக்கு கோபம் வந்துருச்சு. தேஜஸ்வியை சந்திக்காம அவர் பட்டாலும் சண்டிகேடு அங்கே இங்கே, முதல்ல கொலம்பியால இத்தனை நாள் இருந்துட்டு வந்தார், ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தார் வெளிநாடு. அதுலேயே தேஜஸ்வி யாதவுக்கும் லாலுக்கெல்லாம் ஒரு அதிருப்தி. இந்த நேரத்துல பீகார் தேர்தலில் இருக்கும் பொழுதுதான் இப்படி வெளி சுத்துறது, சுத்துறதுக்கு ஒரு நேரம் கிடையாதா? ஒரு தலைவருங்கிற முறையில ஒரு இது வேண்டாமா, ஒரு ஒழுக்கம், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேண்டாமா? இப்ப பாருங்க, எல்லா தலைவர்களும் இஷ்டம் இருக்குது, எங்க வேணா போகலாம், உல்லாச பயணம். ஆனா தேர்தல் வரும் பொழுது தலைவர்களோட பேசி தொண்டர்களோட பேசி அதெல்லாம் செய்ய வேண்டாமா? ஆனா ராகுல் காந்தி அதை பத்தி கவலைப்படுவதில்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, நாங்க ஒரு பாத யாத்திரை நடத்தினேன், ஓட்டு திருட்டை பத்தி பேசினேன், அதனால்தான் எதிர்கட்சிகளுக்கு அங்க மறுமலர்ச்சியாயிருக்கு, அந்த மறுமலர்ச்சி காரணம் நானே, என்னோட எல்லாமே நான் தானே அங்க, ஆல் இந்தியா ஆப்போசிஷன் தான் ராகுல் காந்தி. அப்படி இருக்கும் பொழுது இவங்க எப்படி நம்ம சீட்டை குறைக்கலாம், நம்மளும் பயமுறுத்துவோம். முதல்ல என்ன பண்ணாரு, தேஜஸ்வி யாதவ சிஎம்னு அனௌன்ஸ் பண்ண மறுத்துட்டார். இதற்கிடையே இப்ப கேஸ் மேல கேஸ் குவிஞ்சுட்டே இருக்கு லாலு மேல. இப்ப திருப்பி கோர்ட் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, கோர்ட்ல திருப்பி அந்த இது ட்ரையலுக்கு போகுது. ஆல்ரெடி அனிமல் ஃபாடர் கேஸு, இந்த கால் நடைகளுக்காக இருந்த இது, அதை ஃபாடர் ஸ்கேம் ஒன்று இருக்குதே இருக்குது. சார் காங்கிரஸ் தரப்புல சொல்வது என்னன்னா, உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணானா ஊழல் இஷ்யூ பெருசாயிடும் அப்படின்னு ஒரு இதை பண்றாங்க. மொத்தத்துல என்னன்னா இந்த அலையன்ஸ் டவுனா இருக்கு. கேட்டா மகா கூட்டணி மகா கட்பந்தன்ங்கிறாங்க, ஆனா பாத்தீங்கன்னா உள்ள ஒற்றுமை இல்லை. இப்ப பாருங்க, வர 18ஆம் தேதி லாஸ்ட் டேட், 20ஆம் தேதி லாஸ்ட் டேட் ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு, அதாவது நவம்பர் 6 நடக்க போற தேர்தலுக்கு அக்டோபர் 20 லாஸ்ட் டேட். அப்படி இருக்கும் பொழுது ஒன்று சீட்டு இதால அதில் நடுவில் என்ன பாருங்க, லாலுக்கு கோவம் வந்துருச்சு. ராகுல் காந்தி பார்க்காம போனது அவர் உடனே டெல்லியிலேருந்து பட்னாக்கு வந்துட்டார். பட்னா வந்த பிறகு என்ன பண்ணாரு, வீட்டு வாசல் எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க, டிக்கெட்டை பற்றி ஏதாவது ஒரு அறிவிப்பு இருக்குன்னு. என்ன பண்ணாரு, இவர் உள்ளே போனார், யார் நம்ம லிஸ்ட்ல இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த இதை கொடுத்துருந்தாரு. அந்த பி ஃபார்ம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சப்மிட் பண்றதுக்கு சிம்பிளோட, அது கொடுத்துரு அப்படின்னாரு. முதல் ஃப்ளைட்ல வந்தாரு லாலு. அதுக்கு பிறகு 2 மணி நேரம் பிறகு தேஜஸ்வி வந்தார், தில்லியிலேருந்து பட்னா இறங்கினார். அவர் பார்த்தார், அப்பா ஆல்ரெடி கொடுத்துட்டார், இல்லை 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 அதெல்லாம் இது பண்ணு, நம்ம காங்கிரஸ் அவளை முறைச்சிக்க வேண்டாம், இதுவே செட்டில் ஆகல கார்த்திக். இந்த மேட்ரு செட்டில் ஆகும் போது ஒரு பக்கம் என்டிஏ பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி ஓட வளர்ச்சி திட்டங்கள், வளர்ச்சிக்காக செயல்படுற முறைகள் ஒரு பக்கம். நிதிஷ்குமார் கடந்த லாலு பிரசாத் யாதவ் ஆட்சிக்கு பிறகு 2005க்கு பிறகு பீகார்ல நடந்த மாற்றங்கள், பீகார் போன வளர்ச்சி பாதை, இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தேஜஸ்வி யாதவ் 2 முறை இருந்திருக்காரு நிதிஷ்க்கு டெபுட்டி சிஎம்மா. இதுல அதனால்தான் ஆளுங்கட்சியான என்டிஏ தலைவர்கள் என்ன சொல்றாங்க, இவர் வேலை வாய்ப்பு திட்டம் தரேங்கிறாரு, ஒரு ஒரு குடும்பத்துக்கு தரேன் தராரு, வேலை தரோம் சொல்லியே நலத்தை பிடிக்கிறவங்க இவங்க, இவன் என்ன வேலை தரப்புறாங்க, முதல்ல அவங்க நலத்தை பாதுகாக்குங்கன்னு கிண்டல் அடிக்கிறாங்க என்டிஏ தலைவர்கள். ஆக மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லைன்னா என்டிஏக்கு ஒரு எட்ஜ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.